அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்களாந்தபுரம் ஊராட்சியில் 30 லட்ச ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை எல்லாமே சேதமடைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததுனால மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நமது சிறு குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி கட்டிடங்கள் கூட இந்த கேடுகெட்ட திமுக ஆட்சியின் ஊழலில் இருந்து தப்பவில்லை. திமுக ஆட்சியில் வந்ததிலிருந்து இதுவரை மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடங்களுக்கு கணக்கே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகப்படுகிறது. அதுவும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொந்த மாவட்டத்திலே இந்த நிலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க அண்ணாமலை அவர்கள். இந்த பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யார், என்ன அடிப்படையில் அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுச்சு, இடிந்து விழும் பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர்கள் மீது இதுவரை திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஏற்கனவே தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே வருகிற நிலையில அரசு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத ஒரு குற்றத்தையும் சுமத்துறாங்க. திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள் பிடித்தும் கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிறதையும் குற்றம் சாட்டுறாங்க. அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய இவை அனைத்தும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்கணும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறதையும் கீழே கமெண்ட்.
ஒரு நிமிஷம் சார், ஆல்ரெடி எடுத்துட்டேன் நான். கீ இதை எடுக்காமல் விட்டேன். என்னதான் சார், மானிட்டர் ஒர்க் ஆகுதா சார்? சார் மானிட்டர் ஒர்க் ஆகுதா?
கூப்பிட கூப்பிட அவங்க கூப்பிட கூப்பிட ஒரு பதில் கூட சொல்லல சார். பசங்க இதே உள்ள இருந்திருந்தா பசங்களுக்கு எதனால ஒண்ணுனா என்ன சார் சொல்லுவீங்க? சொல்லுங்க. பசங்களுக்கு எதனால ஒண்ணுனா என்ன பண்ணுவீங்க? நான் ஸ்கூலுக்கு அனுப்பல சார். ஸ்கூலுக்கு அனுப்புறது இல்ல. ஸ்கூலுக்கு அனுப்பல சார். நாங்க ஸ்கூல் கட்டடம் சரி பண்ற வரையும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பல.